ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை. இன்றைக்கி வந்து செப்டம்பர் 15ஆம் தேதி. இன்றைக்கி என்ன gold ரேட்டுன்னா 22 கேரட் gold rate வந்து ஒரு கிராம் வந்து 6860 ரூபா. கிராமுக்கு வந்து 40 ரூபாய் இன்றைக்கி வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. அதுவே வந்து ஒரு சவரன் 8 கிராம் வந்து 54,920 ரூபா. சவரனுக்கு வந்து 320 ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. gold rate வந்து நேற்றோட gold rate தான் இன்றைக்கும் சண்டே அன்னைக்கும் கண்டினியூ ஆகிட்டுருக்கு. gold rate வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. silver rate வெள்ளி விலை வந்து ஒரு கிராம் வந்து 97 ருபீஸு. வெள்ளிலையும் 2 ரூபா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. 1 கேஜி சில்வர் பார்த்தீங்கன்னா 97,000 ரூபா 1 KG. 24 carat gold rate வந்து ஒரு கிராம் வந்து 7320 ரூபா. 8 கிராம் ஒரு சவரன் வந்து 58,560 ரூபா.